ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட அம்மா பேரவையும் ராணிப்பேட்டை தொகுதி கழகமும் இணைந்து வாலாஜா மத்திய ஒன்றிய கழகம் சார்பில் விசி மோட்டூரில் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட அம்மா பேரவையும் ராணிப்பேட்டை தொகுதி கழகமும் இணைந்து வாலாஜா மத்திய ஒன்றிய கழகம் சார்பில் விசி மோட்டூரில் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட அம்மா பேரவை செயலாளரும் வாலாஜா ஒன்றிய குழு உறுப்பினருமான கே. நாராயணன் அவர்கள் தலைமை தாங்கி பொதுக்கூட்டத்தை நடத்தினார்கள். வாலாஜா மத்திய ஒன்றிய கழக செயலாளர் வி. கே. ராதாகிருஷ்ணன் அவர்களும் வாலாஜா மத்திய ஒன்றிய கழக அவைத்தலைவர் படியம்பாக்கம் மூர்த்தி அவர்களும் வரவேற்புரை நிகழ்த்தினார்கள். வாலாஜா நகர கழக செயலாளர் மோகன், வாலாஜா கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் பூண்டி பிரகாஷ், ராணிப்பேட்டை நகர கழக செயலாளர் சந்தோஷம், வாலாஜா மத்திய ஒன்றிய கழக செயலாளர் பூங்காவனம், ஆற்காடு மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் சாரதி என்கின்ற ஜெயச்சந்திரன், மேல் விஷாரம் மேற்கு நகர கழக செயலாளர் இப்ராஹிம் கலீலுல்லா, மேல் விஷாரம் கிழக்கு நகர கழக செயலாளர் விஜய் என்கின்ற சித்தார்த்தன், அம்மூர் பேரூராட்சி கழக செயலாளர் தினகரன், வாலாஜா மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் தேவேந்திரன் ஆகியோர் துவக்க உரை ஆற்றினார்கள். முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் சுமை தாங்கி ஏழுமலை அவர்கள் சிறப்புரை ஆற்றினார்கள். ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சுகுமார் அவர்கள் சிறப்புரையில் கூறியதாவது: 10 அமாவாசையில் இந்த திமுகவின் கதை முடிந்துவிடும். புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தமிழக முதல்வர் ஆவது எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. மக்களின் முதல்வராக நமது மகத்தான தலைவன் புரட்சி தமிழர் இருக்கிறார். மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டத்தை துவக்குவோம் என்று சூள் உரைத்தார். திரைப்பட நடிகரும் இயக்குனருமான சவுந்தரராஜன் அவர்களும், மாநில எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சீனிவாசன் அவர்களும், மாநில அண்ணா தொழிற்சங்க துணைச் செயலாளர் பெல் தமிழரசன் அவர்களும் கலந்து கொண்டார்கள். அனல் பறக்கும் சிறப்புரையை சுமார் 45 நிமிடங்கள் நிகழ்த்தி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சாதனைகளையும் மக்கள் நல திட்டங்களையும் முன்னாள் அமைச்சரும் திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளருமான பெஞ்சமின் அவர்கள் பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தார்கள்.
இப்பொதுக்கூட்டத்திற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் முனுசாமி, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் ஆக்கோ அண்ணாமலை, மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் அப்துல்லா, அண்ணா தொழிற்சங்க பேரவைச் செயலாளர் புல்லட் மூர்த்தி, மாவட்ட வர்த்தக பிரிவு செயலாளர் சேதுராமன், மாவட்ட இளைஞர்கள் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் முகமத் உமர் பாரூக், மாவட்ட மாணவரணி செயலாளர் விஜய் ஆனந்த், மாவட்ட IT wing செயலாளர் எழிலரசன், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் தினகரன், மாவட்ட கலைப்பிரிவு செயலாளர் ராஜி, மாவட்ட மீனவர் அணி செயலாளர் புதுப்பாடி ராஜா, மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் தட்சிணாமூர்த்தி, மாவட்ட இளைஞர் பாசறை தலைவர் கோபிநாத், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் அண்ணாமலை, மாவட்ட டாஸ்மாக் செயலாளர் புகழேந்தி, பொதுக்குழு உறுப்பினர் வலி அகமது ஆகியோர் கலந்து கொண்டனர். பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்தவர்களுக்கு வாலாஜா மத்திய ஒன்றிய மாவட்ட பிரதிநிதி பாபு அவர்கள் நன்றி தெரிவித்தார்கள். இந்நிகழ்ச்சியில் வட்டக்கழக செயலாளர்கள், பிற அணி செயலாளர்கள், மாவட்ட பிற அணி பொறுப்பாளர்கள், கிளைக்கழக உறுப்பினர்கள், கிளைக்கழக தொண்டர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். பொதுமக்களுக்கு டைலரிங் மிஷின்களும் மருந்து அடிக்கும் எந்திரங்களும் சலவை தொழிலாளிகளுக்கு இஸ்திரி பெட்டிகளும் வழங்கப்பட்டது. சுமார் 1000 மகளிருக்கு புடவைகள் வழங்கப்பட்டன.